அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மாதா டிவி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த மாதம் திரு அவையோடு இணைந்து ஜெபமாலை மாதத்தை நாம் கொண்டாடி வருகின்றோம். ஜெபமாலை என் ஜெயமாலை என்கின்ற அந்த ஒரு சிறிய ஒரு தலைப்பிலே என்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். புனித பியோ இவ்வாறு கூறுகின்றார், ஜெபமாலை என்பது ஒரு சிறந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் நம்முடைய வாழ்விலே தினமும் பயன்படுத்துகின்ற போது கடவுளுடைய அருளையும் ஆசிரியையும் நம்முடைய வாழ்விலே நாம் முழுமையாக கண்டுகொள்ள முடியும். அது நம்முடைய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இவ்வுலக போராட்டங்களுக்கும் உந்து சக்தியாக இருக்கின்றது என்று புனித பியோ குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து ஜெபமாலைகளுக்கு மேலாக ஜெபித்து இறைவனுடைய அருளையும் ஆசிரியையும் நிறைவாக பெற்றுக்கொண்டதோடு தன்னுடைய ஆன்மாவை கடவுளுக்கு உகந்த ஒன்றாக அவர் மாற்றிக்கொண்டார். ஆகவேதான் நாம் மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்துமே உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அந்த விதத்திலே இந்த ஜெபமாலையை நாம் நாள்தோறும் ஜெபிக்கின்ற போது கடவுளுடைய உடனிருப்பையும் கடவுளுடைய அருளையும் ஆசிரியரையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். என்னுடைய வாழ்விலே கடந்த காலங்களிலே எப்பொழுதெல்லாம் பல்வேறு விதமான போராட்டங்களும் துன்பங்களும் ஏற்பட்டதோ, எப்பொழுதெல்லாம் என்னால் முழுமையான ஒரு நல்ல முடிவினை என்னுடைய வாழ்விலே எடுக்க முடியவில்லையோ, அந்த தருணங்களிலெல்லாம் நான் ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது இறைவனுடைய அந்த ஒரு துணையை, அருளை, ஆசிரியரை என்னுடைய வாழ்விலே கண்டுகொள்ள முடிந்தது. அதிலும் குறிப்பாக வாழ்விலே அடுத்த ஒரு கட்டத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், எது எனக்கு சரியான ஒரு வழி, என்னுடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்கு எது காரணி, எது நல்ல பாதை என்று தெரியாத ஒரு தருணத்திலே குழம்பி நிற்கின்ற பொழுது, ஒரு குழப்பத்திற்கு முழுமையாக உள்ளாகுகின்ற போது ஜெபமாலை எடுத்து ஒவ்வொரு முத்துக்களாக நாம் ஜெபிக்கின்ற போது, இறைவனுடைய அந்த ஒரு வாழ்க்கையை நாம் தியானிக்கின்ற போது உண்மையிலேயே எனக்கு பல தருணங்களிலே அடுத்து செய்ய வேண்டிய அந்த ஒரு நன்மையை, நான் பயணிக்க வேண்டிய வழியை அன்னை மரியாள் எனக்கு முழுமையாக காட்டி தந்திருக்கின்றார், என்னை வழிநடத்தி இருக்கின்றார் என்று இந்த தருணத்திலே என்னால் ஆழமாக சொல்ல முடியும். நாள்தோறும் இருக்கக்கூடிய செயல்கள் அல்லது நம்முடைய ஆன்மீக போராட்டங்களிலே இந்த ஒரு ஜெபமாலையானது நமக்கு ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாக இருந்து நமக்கு பயன்படுவதோடு மட்டுமல்லாமல் இறைவனுடைய திருவுளத்தை நம்முடைய வாழ்விலே நாம் முழுமையாக கண்டுகொண்டு அதை பின்பற்றுவதற்கு இந்த ஜெபமாலை நமக்கு ஒரு முழுமையான ஒரு துணையாக இருக்கின்றது. நான் ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று அன்னை மரியாள் கூறிய போது தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து இறைவனுடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று அவள் விரும்பிய பொழுது அந்த தருணத்திலே இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் அவள் பெற்றுக்கொண்டதோடு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடித்து அவள் முழுமையாக இறை திருவுளத்தை நிறைவேற்றி கடவுளுடைய மகிமைக்கு உரியவளாக அவள் மாறுகின்றாள். அதே போன்றுதான் அன்பானவர்களை, ஜெபமாலையை ஒவ்வொரு நாளும் நாம் அர்த்தமுள்ள விதத்திலே அதை தியானித்து ஜெபிக்கின்ற போது நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத அனைத்து தீமைகளையும், அதே நேரத்திலே நமக்கு எதிராக வரக்கூடிய அன்றாட போராட்டங்கள் எதுவாக இருப்பினும் சரி, நாம் நம்முடைய அன்னை மரியினுடைய கரம் பிடித்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்ற போது நாம் நல்ல முறையிலே நம்முடைய வாழ்க்கையை இறைவன் விரும்புகின்ற விதத்திலே இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து இறை திருவுளத்தை நிறைவேற்றி அவருடைய அருகிலே நாம் சென்று சேர முடியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு ஜெபமாலை மாதத்தை நாம் நல்ல முறையிலே அர்த்தமுள்ள விதத்திலே கொண்டாட வேண்டும். அதற்காக ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு ஜெபமாலையாவது நாம் ஜெபித்து இறைவனுடைய விருப்பம், இறைவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்விலே என்ன என்பதை நாம் கண்டறிந்து வாழ வேண்டும். அதற்கு அன்னை மரியாள் தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் நான் முழுமையாக இறைவனை நோக்கி மன்றாடுகின்றேன். அனைவருக்கும் நன்றி. அன்னை மரியாள் தொடர்ந்து உங்களோடு பயணித்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.